ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்பதிவை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக நீ அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருப்பாய். அப்படி என்னப்பா சந்தோஷ செய்தி, மகிழ்ச்சி செய்தி என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையை வெறுத்து போய் தனிமையே எனது நிலைமை, தனிமை மிகவும் கொடியது என்று கூறிக்கொண்டே இருக்கின்றாயல்லவா? உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகின்றது. அந்த உறவை நீ விரும்பப் போகின்றாய். விரும்பிய உறவால் உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது. ஆம் தங்கமே, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றித்தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். நிகழ்காலம் என்னவோ உனக்கு மிகவும் கஷ்டமாகவும் கடந்த காலம் மிக மோசமானதாகவும் இருந்திருக்கும். ஆனால் உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றது. நீ நேசித்தவரால் உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. இப்படி வெறுத்து போயிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை மிகுந்த வண்ணமயமாக மாறப்போகின்றது. சொன்னால் நம்ப முடியாது, ஆனால் நடக்கும் பொழுது நீ என்னை உணர்வாய். என்ன இந்த வாழ்க்கை, யாருக்கும் என் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த பூமிக்கே நான் பாரமாக இருக்கின்றேன் என்று கருதிய நீ இன்னும் சில நாட்களில் இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை, இந்த வாழ்க்கை இவ்வளவு அழகா, என்னை உயிராக நினைக்கும் ஒரு உயிர் இவ்வுலகத்தில் இருக்கிறதா என்று நீ கேட்கப் போகின்றாய். அவருக்கு நான் தான் உயிர் என்று ஒருவரால் உன் மனம் சந்தோஷமாக கூறப்போகின்றது. நீ ஒரு நபரை உயிருக்கு உயிராக விரும்ப போகின்றாய். அந்த நபரும் உன்னை உயிராக நினைக்கப் போகின்றார். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக ஒன்றாக இணைந்து வாழப் போகின்றீர்கள். இவை அனைத்தும் இன்னும் சில தினங்களில் நடக்க உள்ளது. அந்த உறவால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீயும் உன் குடும்பமும் அந்த உறவின் வருகையால் சந்தோஷமடைய போகின்றீர்கள். நீ அந்த உறவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். அதிக அளவிற்கு விரும்ப போகின்றாய். திருமணம் என்னும் பந்தத்தில் அவை முடிய போகின்றது. வாழ்க்கையில் சந்தோஷம் என்ன என்பதை அந்த உறவின் மூலமாகத்தான் நான் தெரிந்து கொள்கின்றேன் என்று கூறப் போகின்றாய். அவை உன் வாழ்க்கையில் வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியாக நீ எங்கே செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அங்கெல்லாம் செல்ல போகின்றாய். எதையெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ அவையெல்லாம் அந்த உறவு உனக்கு நிறைவேற்றி தரும்.
நீ நினைத்தது உன்னுடைய வேண்டுதல் கனவுகள் அனைத்தையும் நீ அந்த உறவிடம் பகிர்ந்து கொள்வாய். அவரால் முடிந்தவரை உனக்கு உதவி செய்வார், அதை அடையவும் செய்வார். நீ மகிழ்ச்சியின் உச்சிக்கே அந்த உறவால் செல்ல போகின்றாய். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நடந்து நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.